ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்ப்பிணிகளுக்கான முக்கியமான மூச்சு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். இதோட சேர்த்து ஒரு முத்ராவும் பண்ண போகிறோம். அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏன் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கும் வந்து அதனால பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா கிடைக்கும். அவங்களோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம பண்ணுற அந்த மூச்சு பயிற்சி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த முத்ராவும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப எஃபெக்டிவ். ஏன்னா இது வந்து நான் வந்து ரொம்ப வருஷமாக இந்த முத்ரா வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதோட நீங்கள் சேர்த்து இந்த மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து பின்னாடி வர நாட்களில் உங்களுக்கு வந்து இந்த மூட் ஸ்விங்ஸு அந்த மாதிரிலாம் வராமல் வர்றப்பெல்லாம் இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்கிறப்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இந்த மாதிரி இது வந்து நீங்கள் உங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை யார் வேணாலும் செய்யலாம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பயிற்சி. ஓகே, அது என்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அப்படின்னா நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தி வந்து யார் வேணாலும் பண்ணலாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை வந்து பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா இம்யூனிட்டி பவரும் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். இது உங்களுக்கு இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ண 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மூச்சு கூட உங்களால் நிறைய ரொம்ப நேரம் தம் கட்ட முடியும். நல்லா ஸ்போர்ட்ஸு கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட் மந்த்லேருந்தே இது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாடி சுத்தி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். அதான் இதில் ஃபஸ்ட்டு நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இப்போ கர்ப்பிணிகளுக்கு வந்து ஒரு வேளை சப்போஸ் உங்களால் கீழே உட்கார முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு சேரில் உட்காந்துக்கலாம். சேரில் நீங்கள் கூட பின்னாடி கூட தலைவாணி வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து நேராக இருக்கு, அதாவது உங்களோட முதுகு தண்டு வந்து நல்லா நேராக இருக்கணும். அதான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூச்சு பயிற்சி எல்லாத்துக்குமே நம்ம வந்து முதுகு தண்டு வந்து நேராக இருக்கணும், நேராக உட்காரணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகள் எப்பயுமே கீழே உட்காருங்க, அதான் பெஸ்ட். எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அதனால கண்டிப்பாக கீழே உட்காந்து பண்ண ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இடது இடது கையில் நீங்கள் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் இப்படி டச் பண்ணணும். இப்படி மேலே வைக்கக்கூடாதுங்க. இந்த ரெண்டு டிப்பையும் இப்படி டச் இப்படி டச் பண்ணணும், அவ்வளோதான். இப்படி பாருங்க, இப்படி டச் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி லைட்டாக டச் பண்ண போது ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். மற்ற மூணு விரலும் இப்படி நேராக இருக்கணும். நம்ம இப்படி மடி மேலே இப்படி வச்சுக்கலாம். மடி மேலே வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து கீழே இப்படி கீழே பார்த்து இருக்கணும். சரிங்களா? இப்போ வலது கையில நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நாசிகா முத்ரா வைக்க போறோம். இப்போ வலது கையில பார்த்தீங்கன்னா இந்த ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடக்கிக்கணும். மற்ற மூணு விரலும் இப்படி நேரா இருக்கணும். இப்போ இதுல கட்டை விரலால உங்களுடைய வலது நாசியை க்ளோஸ் பண்ணிட்டு வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு இடது நாசி வழியா மூச்சை இப்போ உள்ள இழுக்கணும். உள்ள இழுத்துட்டு இப்ப உங்களோட மோதிர விரலால வல இடது பக்கத்தை க்ளோஸ் பண்ணிட்டு வலது பக்கம் வழியா மூச்சை வெளியே விடணும். இப்ப மறுபடியும் வலது நாசி வழியாகவே நம்ம என்ன பண்ணணும், மூச்சை உள்ள இழுக்கணும். இப்ப மறுபடியும் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிட்டு இடது நாசி வழியா மூச்சை வெளியே விடணும். மறுபடியும் சொல்றேன், வலது நாசி வலது நாசியை நம்ம வந்து கட்டை விரலால க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு இடது பக்கமா நம்ம என்ன பண்றோம், மூச்சை இழுக்கிறோம். இப்ப இடது நாசிய மோதிர விரலால க்ளோஸ் பண்ணிட்டு வலது நாசி வழியா மூச்சை வெளியே விடுறோம். மறுபடியும் வலது நாசி வழியாவே மூச்சை உள்ள இழுக்கணும். மறுபடியும் வலது நாசியை க்ளோஸ் பண்ணிட்டு இடது நாசி வழியா மூச்சை வெளியே விடணும். ஓகே, அவ்வளவுதாங்க. இது வந்து ஒரு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடது பக்கமா மூச்சை இழுக்கிறோம், மறுபடியும் வலது பக்கமா மூச்சை விடுறோம், மறுபடியும் வலது பக்கமாவே மூச்சை இழுத்து இடது பக்கமா மூச்சை விடணும். இது வந்து ஒரு சுற்று. இது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி ஒரு டென் டைம்ஸ் வரைக்கும் கண்டிப்பா பண்ணுங்க. ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் உங்களுக்கு. இந்த நீங்க பண்ண பண்ணவே உங்களுக்கு ஒரு டென் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். கண்டிப்பா இதை பண்ணுங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட பேபிக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது கண்டிப்பா ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த நாடி சுத்தி ப பயிற்சியை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம என்ன முத்ரா பார்க்க போறோம் அப்படின்னா சின் முத்ரா பார்க்க போறோம். இதுக்கு பேர் வந்து ஞான முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். இப்ப பாருங்க, இதே தான் ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, உங்களுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலையும் இப்படி லைட்டா டச் பண்ணணும். அப்படியே வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த இந்த கையிலையும் பாருங்க, ஆட்காட்டி விரலும் கட்டை விரலையும் லைட்டாக அப்படி டச் பண்ணிக்கலாம். சரிங்களா? டச் பண்ணி இப்படி மடி மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காருங்க. உங்கள் மூச்சையே நல்லா கவனிக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளிழுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டு அதே மாதிரி மெதுவாக மூச்சை வெளியே விடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட மூச்சையே கவனிங்க. எவ்வளோ மெதுவாக உங்களால் மூச்சை நல்லா உள்ளே இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு, அதே மாதிரி எவ்வளோ மெதுவாக உங்களுக்கு வந்து மூச்சை வெளியே விட முடியுமோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நீங்கள் வந்து மூச்சையும் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுவும் ஒரு தியானம் மாதிரி தான். நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட குழந்தையோட பிரைன் டெவலப்மெண்ட் நல்லா இருக்குங்க. மூச்சு பயிற்சி செய்யும் போதே வந்து குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைக்கு வந்து வை நம்மளோட கரு கருவில் இருக்கிற குழந்தைக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த முத்ரா பெரியவங்க கூட இதை பண்ணலாம். நம்மளோட பிரைன் பிரைனுமே நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும் இந்த முத்ரா. இது வந்து உண்மை. ஏன்னா வந்து நானுமே இது வந்து ரொம்ப வருஷமா இந்த இந்த சின்முத்ரா பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து யார் வேணாலும் பண்ணலாம். சில முத்திரைகள் வந்து சில பேர் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. ஆனா இந்த முத்திரைகள்லாம் வந்து இதை யார் வேணாலும் பண்ணலாம். இது கர்ப்பிணிகள் பண்ணும்போது, அதுவும் மூச்சு பயிற்சியோட சேர்ந்து இதை நீங்க பண்ணும்போது ரொம்பவே எஃபெக்டிவ். கண்டிப்பா இதை வந்து கர்ப்பிணிகள் தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க முதல் மாசத்துலேருந்தே இதெல்லாம் நீங்க பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது. குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. ஒரு அறிவாளியான குழந்தை கிடைப்பாங்க. கண்டிப்பா கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி சின்முத்ரா நீங்க கை எப்படி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதோட எஃபெக்ட்டும் உங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். இந்த சின்முத்ரா வந்து உங்களுக்கு வந்து நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது. நம்மளோட பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். ஹெட் பெயின், ஹெட்டேக் இருந்தது அப்படின்னாலும் இதை பண்ணாலும் நல்லா சரியாகும். தூக்கம் இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரை இது. குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்களும் இந்த முத்திரை வந்து பண்ணலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஓகே, இதை கண்டிப்பாக எல்லாரும் பண்ணுங்க.